சின்ன பையன் எதிர்பார்த்தல் நல்லா வரணும், நெல்லிக்காய் தேநீர் கொடுங்க. வெறும் அது கூட பெரிய உடனே போய் கொல்லிமலையில ஏறிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. எல்லா ஊர்லேயும் கிடைக்கிற அந்த நெல்லிக்காய் பொடி, நல்லா உலர்ந்த நெல்லி பொடியில தேநீர் மாதிரியே தேயிலையை போடுற மாதிரியே இதை போட்டு ஒரு டிகாக்ஷன் எடுத்து துளி தேன், கொல்லிமலை தேனை விட்டு அப்படி தேனை குடிங்க. அந்த தேயிலையை குடிங்க. குழந்தைக்கு அந்த நெல்லி தேநீர் கொடுங்க. எவ்வளவு சிறப்பு தெரியுமா? நான் ஒரு ரொம்ப நாள் எனக்கு அந்த பழக்கம் தெரியாது. ஒரு நண்பர் வீட்டுக்கு போகும்போது அவங்க மனைவி வந்து எனக்கு இதை கொடுத்தாங்க. சார் ஒரு ஹெர்பல் டீ குடிச்சு பார்த்து எதுன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கொடுத்தாங்க. எனக்கு அப்படி பிடிச்சிருந்துச்சு, எவ்வளோ நல்லா இருக்கு, என்னதுங்க அப்படின்னா, சார் நெல்லிக்காய் சார், நீங்கள் பேசுகிற நெல்லிக்காய் தான், நான் உலர்ந்த நெல்லியில் நான் தேநீர் தயாரிச்சேன்னு சொல்லி கொடுத்தாங்க. பல முறை நான் அதுக்கப்புறம் வீட்டில் போட்டு குடிக்க ஆரம்பித்தேன். தேயிலைகளை நீங்கள் தயாரிங்க, நீலகிரியில் தயாரித்து வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் கரிசலாங்கண்ணி பொடி, முசு முசுக்கை பொடி, ஆவாரம் பொடி, நெல்லிக்காய் பொடி, சுக்குமல்லி பொடி, இப்படி பாட்டிலில் 100 100 கிராமா வாங்கி வச்சுக்கோங்க. டிவியில் பார்த்து அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி சொன்ன உடனே 200 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிறீங்களா? இந்த பக்கம் சுற்றி சுற்றி கிடைக்கும். நிலங்களில் போய் கேட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இங்கே அழகாக ஒரு பாப்பா வச்சுருந்தது மேலே மூலிகைகளில் காட்டும்போது கரிசலாங்கண்ணி வச்சு நின்னான். அந்த கரிசாலை பறித்து வந்த அந்த பாப்பாவுக்கும் அதை கொடுத்து அனுப்பிய தாய்க்கும் அதை நெறிப்படுத்திய ஆசிரியருக்கும் கரிசாலை தெரிஞ்சிடும். அதுதான் அந்த திருவிழாவுக்கான ஒரு நோக்கமே. அதுதான். அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியில ஒரு தேநீர் அருந்தி கொடுக்கலாம். கரிசலாங்கண்ணிக்கு ஒரு பேர் என்னன்னா தேகராஜன். தேகராஜன்னா உடலை மிக வலிமையா வச்சிருக்கிறதுல கரிசலாங்கண்ணி தான். வள்ளலார் பாடுறாரு. வள்ளலார் போற்றி சொன்ன ஒரு மூலிகை வந்து கரிசலாங்கண்ணி, தாயை போன்றதுன்னு ஒரு இடத்துல எழுதுறாரு. போகர் தான் தேகராஜன்னு சொன்னது. ஒரு பாட்டு தேரன் குடிநீர்ல ஒரு பாட்டு உண்டு, தேரன் தைலவர்க்க சுருக்கம்னு ஒரு பாடல் உண்டு சித்த மருத்துவத்துல. தேகரா சச்சுருதம் தெல்லிய நீர் நீர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. ஒரு பாட்டு. காகம் உண்ணும் சளி தீரும் காணேன்னா இருமி சளி துண்டா வந்து விழுதுன்னா காக்கா தூக்கிட்டு போகும். ஏன்னா அவ்வளவு புரோட்டீன் அது. அப்படி ஒருத்தர் இருமி துப்புறான்னா அந்த சளியை போக்கக்கூடிய தன்மை அந்த கரிசலாங்கண்ணிக்கு உண்டு. அப்போ கரிசாலை டீ குடிக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைக்கு காலை பானம்னா இதுல ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுப்போம். ஒரு நாள் நீராகாரம், ஒரு நாள் கேழ்வரகு கஞ்சி, ஒரு நாள் நெல்லிக்காய் டீ, ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி. ஒரு மழைக்காலமாக வருதா அன்னைக்கு கொஞ்சம் வந்து துளசி, தூதுவளை, கண்ணங்கதிரி எது பக்கத்துல கிடைக்குதோ அதை தேநீராக்கி கொடுங்க. தேநீர் என்றால் தேயிலை மட்டும் வேணும்னு அவசியம் இல்லை. இல்லை சார் எனக்கு தேயிலை மனம் பிடித்திருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு இந்த இலையும் சேர்த்து போடுங்க. ஹெர்பல் டீ உலகம் முழுக்க விற்பனை செய்து கொண்டிருக்கலாம். Chamomile tea, ashwagandha tea, golden tea என்னென்னமோ வித்துட்டு இருக்காங்க கடையில. நாம் தயாரித்துக் கொள்ளலாம். நம் அருகாமையில் இருக்கக்கூடிய மூலிகைகளை வைத்து தேநீர் கொடுங்க.